இப்பொழுது கூட ஒரு மாநாட்டிற்கு தான் புறப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அதோ
பழனியில் செப்டம்பர் 17 மதுரை மாவட்ட திராவிட சமுதாய சீர்திருத்த மாநாடு. அறிஞர் அண்ணா மற்றும் முன்னணி வீரர்களும் கலந்து கொள்வார்கள். அனைவரும் வருக. மலையழகும் மரத்தமிழர்தம் கலையழகு மிக்க பழனி மாநகரிலே பாண்டிய மன்னரின் வீரத்தால், வெற்றியால், நாயக்க மன்னரின் அன்பால், அறத்தால் புகழ்பெற்ற பொன்பூமியிலே நடைபெறும் இந்த திராவிட சமுதாய சீர்திருத்த மாநாட்டில் பங்கு கொள்ளும் அறிவிற் சிறந்த பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, ஆற்றல்மிகு வீரர்களே, வருக. பகுத்தறிவு சமுதாயத்தை உருவாக்க ஊற்றெடுக்கும் உணர்ச்சியோடு இங்கே கூடியிருக்கும் இளைஞர்களே, எதிர்கால சிற்பிகளே, வருக வருக என்று வரவேற்புரை நிகழ்த்துகிறார் வளமார் திராவிடத்தின் சொத்து நமது மதுரை முத்து. அதைத் தொடர்ந்து தோழர் MV Natarajan, தோழர் இரா செழியன், தோழர் அன்பில் தர்மலிங்கம், தூத்துக்குடி சிவசாமி, கோவை ராசமாணிக்கம் அனைவரும் அழகு தமிழில் பேசுகின்றனர். தோழர் நாஞ்சில் மனோகரன், விஞ்ஞானத்தின் வெற்றியிலே மேல்நாட்டார் மார்தட்டும் இந்நாளில் கண்ணில் படாதே, அருகில் வராதே, தொடாதே என்று தீண்டாமைக்கு தூபமிட வேண்டாம் என்று கேட்கிறார். தோழர் பாபு சண்முகம் MLA, தோழர் பதி, பாராளுமன்ற உறுப்பினர் தோழர் தர்மலிங்கம், TK Srinivasan, Ponnambalanar, சிந்தனை சிற்பி சிற்றரசு, அறிவு பாதையில் செல்வோரையே மக்கள் மதிக்கின்றனர் என்று கனல் தெரிக்க பேசுகிறார். தோழியர் சத்தியவாணி முத்து MLA, பாட்டி சைக்காதே பழி வந்து சேரும், ஏட்டை தொடாதே தீமை உண்டாகும் என்று வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைத்த கொடுமை இருந்தது. அது அந்த காலம். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினை பெண்கள் நடத்துகின்றார், அது இந்த காலம் என்று கன்னித்தமிழை அள்ளி வைக்கிறார். தோழியர்கள் அலமேலு அப்பாத்துரை, ராஜேஸ்வரி சண்முகம், பொற்செல்வி இளமுருகு பெண்குலத்தின் மேன்மையை எடுத்துரைக்கின்றனர். தோழர்கள் மதியழகன், புரட்சி நடிகர் MG Ramachandran. கலைநிலை மட்டும் கலைஞர்களுக்கு தெரிந்தால் போதாது, உலக நிலையையும் அவர்கள் அறிய வேண்டும். மக்களின் இன்ப வாழ்வுக்காக, அறிவு வளர்ச்சிக்கு, சமத்துவத்துக்கு பணியாற்றும் பக்குவத்தை கலைஞர்கள் பெற வேண்டும். பளிங்கு மாளிகைகள், பளபளப்பான கார்கள், சுந்தர சிரிப்பும் சொகுசு வாழ்வு மட்டும் இருந்தால் போதாது, தொண்டாற்ற வேண்டும் என்ற உள்ளம் இருக்க வேண்டும் என்று கலை உலகத்துக்கு அன்பழைப்பு விடுகிறார். நடிப்பிசை புலவர் KR Ramasamy MLC. மக்களுக்கு களிப்பூட்டுவது மட்டுமல்ல, கலை மூலம் அவர்களின் நிலையை, நினைப்பை உயர்த்த முடியும், செப்பனிட்ட சீரான வாழ்வை தர முடியும் என்பதை எடுத்துச் சொல்லுகிறார். நடமாடும் பல்கலைக்கழகம் நாவலர் நெடுஞ்செழியன். அன்பு கழுமிய தோழர்களே, உள்ளம், உரை, உடல் ஆகியவற்றில் உறுதி வேண்டும். கேடு, கொடுமை, மடமை ஆகியவற்றை எதிர்த்து நிற்கும் துணிவு வேண்டும் என்று நெஞ்சை அள்ளும் தமிழிலே உரை நிகழ்த்துகிறார். அறிஞர் அண்ணா தமிழரின் உள்ளம் நிறைந்தவர், ஆற்றல் மிகுந்தவர், அஞ்சா நெஞ்சினர். தாழ்வுற்ற சமுதாயத்தை தட்டி எழுப்ப, வீழ்ச்சியுற்ற மக்களை விழித்தெழச் செய்ய வந்த இந்த காஞ்சி தந்த செல்வம், அறிவு பணிக்கு தம்மை அர்ப்பணித்து விட்ட நம் இதய சுடர், இன்ப கீதம் அறிஞர் அண்ணா. அன்புள்ள தோழர்களே, தாய்மார்களே, சமுதாயத்தை சீர்திருத்த வேண்டிய அவசியத்தை பற்றி பல ஆண்டுகளாகவே நாம் பட்டி தொட்டிகளில் எல்லாம் எடுத்து கூறி வருகிறோம். ஜாதி பேதம் கூடாது என்றார் உத்தமர் காந்தியார்.
ஜாதியே கூடாது என்று வைக்கத்திலே போர் தொடுத்தார். வையகமே வியக்கும் வெற்றி பெற்றார் தலைவர் பெரியார் ராமசாமி அவர்கள். புத்தர் சென்ற வழியிலேதான், உத்தமர் காந்தியார் சுவட்டிலேதான், பெரியார் ராமசாமி காடு திருத்தி கல்லெடுத்து செப்பனிட்ட சீர்திருத்த பாதையிலேதான் நாமும் செல்லுகிறோம். அவர்களின் லட்சிய கனவை உண்மையாக்கவே உழைக்கிறோம். தொல்லைகள் எவ்வளவு வந்தாலும் சாதி என்ற எண்ணம் நமக்கு இருக்கக்கூடாது. இன்னல்கள் அடுக்கடுக்காய் வந்தாலும் நிலையை மாற்றுவோம். இன்ப சமுதாயம் மலரச் செய்வோம். சிங்க உள்ளம் படைத்த எனது தங்க தம்பிகளே, சாதியற்ற சமுதாயத்தை, சமத்துவம் நிலவும் புதிய சமுதாயத்தை காண புறப்படுங்கள், புறப்படுங்கள்.